திருநள்ளாறில் போக்சோ வழக்கில் சாட்சியளித்த நபரை குற்றவாளிகள் அரிவாளால் வெட்டி கொலை செய்ய முயற்சித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெட்டு காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிய சாட்சியாளர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நள்ளிரவில் மூன்று பேர் போக்சோ வழக்கில் சாட்சியளித்த நபரை வெட்டிவிட்டு அரிவாளுடன் தப்பிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறைச் சேர்ந்த பிரபல ரவுடி நந்தா என்கின்ற நபர் மீது ஏற்கனவே அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. ரவுடி நந்தா மீது திருநள்ளாறு காவல் நிலையத்தில் போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் உறவினர் நந்தாவுக்கு எதிராக சாட்சியம் அளித்ததால் அவர் மீது கொலைவரி தாக்குதல் நடத்தியுள்ளனர். சிறுமியின் உறவினர் மீது கொலைவரி தாக்குதல் நடத்திய குற்றவாளி நந்தாவின் நண்பர்களை கைது செய்ய வலியுறுத்தி அப்பகுதி வியாபாரிகள், பொதுமக்கள் திருநள்ளாறு காவல் நிலையம் முன்பு நள்ளிரவில் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டனர்.